தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், Big Topic with Karthik Mayakumar. நாம கண்ணுக்கு தெரியாத நிறைய அமானுஷம், கண்ணுக்கு தெரியாத மர்மம், இதெல்லாம் ஆஹா ஓஹோன்னு பேசிக்கிட்டு இருப்போம். கண்ணுக்கு தெரியல அப்படின்னாலும். ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு பல உயிரினங்கள்ல எந்த அளவுக்கு அதிசயங்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த இன்ஃபர்மேஷன் நீங்கள் கேட்டிங்கன்னா, ஏன்பா இதில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, இதற்கு கவனிக்க தவறிட்டோமே அப்படின்னு நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. அவ்வளோ இருக்கு. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஒரு ஒரு உயிரினத்தை எடுத்தாலே அதோட செயல்பாடுகளில் நிறைய விஷயங்கள் நமக்கு மர்மமாக இருக்கும். அதில் ஒன்று ஒன்றா சொல்கிறதா இருந்தால், இந்த அணில் இருக்குல்ல, அதுலேருந்து ஆரம்பிச்சிடுறேன். அணிலோட பற்கள் வளர்ந்துக்கிட்டே இருக்குமாங்க. ஆக்சுவலாக எனாமல் இருக்குல்ல, அந்த கடினமான எனாமல் சூழலாலேயே அணிலோட பற்கள்லாம் பார்க்குறப்ப ஒரு மாதிரி ஆரஞ்சு நிறத்தில் தென்படலை. அதுக்கு காரணமாக இதை சொல்கிறாங்க. மனித உடம்புலேயே ரொம்ப ரொம்ப கடினமான பகுதி எது? இந்த கேள்விக்கான ஆன்சர் தெரிஞ்சா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. அந்த அணில் மாற்றுக்கு அதிகமாக ஒரு பெரிய சம்மந்தம் இருக்குது. ஓகே, சில பறவைகள்லாம் இந்த ரொம்ப காரமான உணவுகளை எடுத்துக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த மிளகாவெல்லாம் நாக்கில் தடவாங்க பார்த்துருக்கீங்களா? சில பறவைகளுக்கு அதுங்களும் சாப்பிடும். ஆக்சுவலாக அந்த வகையிலான பறவைகளோட நாக்கில் பார்த்தீங்கன்னா ஹீட்டை உணர்ற ஒரு தன்மையே இருக்காதான். அதனால தான் பார்த்து நமக்கு பயமாக இருக்கும் என்ன மிளகா சாப்பிடுதுன்னு. ஆனால் அதுங்களுக்கு பெருசாக எந்த ஃபீலுமே இருக்காது. மரங்கொத்தி பறவை இருக்குல்ல, அது மரத்தை கொத்தம் நம்மளுக்கு தெரியும், வேகமாக கொத்தம் தெரியும். எந்த அளவுக்கு வேகமாக கொத்தம் தெரியுமா? ஒரு வினாடிக்கு இருபது முறை வரைக்கும் அது வேகமாக கொத்துமா. ஒரு வினாடிக்கு சொல்கிறேன். நம்மளோட கண்களுக்கு புலப்படாத வேகம். ஆக்சுவலாக அது இந்த அளவுக்கு வேகத்தை மனுஷ கண்களால் கால்குலேட் பண்ணவே முடியாது. ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான முறை மரத்தை கொத்துற திறன் இந்த மரங்கொத்தி பறவைகளுக்கு இருக்கான். தவளை தண்ணி குடிக்குதுன்ற மாதிரி பல பேரை சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆக்சுவலாக வாயால் தண்ணி குடிக்காது. நிறைய காமெடியில் பார்த்துருப்பீங்க, வாயால் தண்ணி குடிக்கலாம் வேற இதில் குடிப்பான்ற மாதிரிலாம் காமெடி டைலாக் வரும். ஆக்சுவலாக தவளை பார்த்தீங்கன்னா அதுக்கு வயிற்றுக்கடியில் ட்ரிங்கிங் பேட்ச்னு தோல் பகுதி ஒன்று இருக்கும். அதன் மூலமாக தான் நீரை இழுக்குமே தவிர தவளை வாயால் தண்ணியை குடிக்கவே குடிக்காதான். இதே பல பேரும் கவனிக்க தவறி இருப்போம். கோலாக்கரடி இருக்குல்ல, அதோட விரலை பார்த்துருக்கீங்களா? லிட்ரலாக மனுஷனோட விரல் ரேகை இருக்குல்ல, அதோட அப்படியே ஒத்து போகிறது தான் இந்த கோலாக்கரடியோட விரல் ரேகை. எக்ஸாக்டாக மேட்ச் ஆகும்னே சொல்லலாம். சில சமயங்களில் சில கேஸ் ஆஃபீஸர்ஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்கல்ல, அப்போ கோலாக்கரடி அங்கங்கன்னா அந்த பகுதியில் இருக்கிற இடங்கள்ல கிரைம் சீன் இருந்துச்சுன்னா அவங்க கன்ஃபியூஸ் ஆவாங்களாம் இந்த ரேகை எடுக்கிறது சார்ந்து. அந்த அளவுக்கு சிமிலாரிட்டி மனுஷனோட விரல் ரேகைக்கும் அந்த கோலாக்கரடி ரேகைக்கும் இருக்குமா.
இந்த நீர் யானை இருக்குல்ல, இதோட வேர்வை பிங்க் நிறத்தில் வரதா பல பேர் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக தப்பாக புரிஞ்சு கொள்ளப்பட்ட ஒரு விஷயம், அது வேர்வை கிடையாது, அதோட ரெட்டிஷான ஒரு ஆயிலி ஃப்ளூயிட்னு சொல்லலாம். இது என்னன்னா அதோட தோலை பாதுகாக்கிறதுக்கும் அதோட உடலுக்கு எதிர்ப்பு சக்தியை கொடுக்கறதுக்குமான ஒரு திரவம் தான் அந்த ஃப்ளூயிடு. எறும்பு திணி இருக்குல்ல, அது நிறைய எறும்புகளை தேடி தேடி தின்னும்பா அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆக்சுவலாக எறும்பு திண்ணிக்கு பற்களே கிடையாதான். பற்களே இல்லை எறும்பு திண்ணிக்கு. அதோட நீண்ட நாக்கு இருக்குல்ல, இதன் மூலமாக ஒரு நாளைக்கு முப்பத்தஞ்சாயிரம் எறும்புகளுக்கு மேலே அது சாப்பிடுவாங்க நாக்கை பயன்படுத்தியே. சிறிய வகை உயிரினங்கள் இருக்குல்ல, இதில் பல உயிரினங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்லோ மோஷனில் பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. இந்த வாண்டட் படம்லாம் பார்த்துருப்பீங்களே, ஹாலிவுட் படம்லாம், அதாவது ரியல் டைமில் நடக்கிறது அவங்களுக்கு மட்டும் சில பேருக்கு ஸ்லோவாக நடக்கிற மாதிரி தெரியும், ரொம்ப ஸ்பீடாக ரியாக்ட் பண்ணுவாங்க. ஸ்பைடர்மேன்லாம் பார்த்துருப்பீங்களே, லிட்டரலாக அது போல் சிறிய வகை உயிரினங்களை சொல்கிறாங்க. இதுக்கு என்ன காரணமா, அதோட ஃபாஸ்ட் மெட்டபாலிசம் இருக்குல்ல, இதுதான் காரணம்னு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. ஜெல்லி மீன் இருக்குல்ல, ஜெல்லி ஃபிஷ்ஷு, இது தொண்ணூத்தெட்டு சதவிகிதம் தண்ணீரால் ஆனதான். எந்த அளவுக்குன்னா இந்த ஜெல்லி ஃபிஷ் கரை ஒதுங்குச்சுன்னு வைங்க, அடுத்த சில மணி நேரங்களுக்குள்ளேயே அது நீராவியாக மாறிடுமா. இது போல விஷயம் இருக்கு. அப்புறம் சுறாக்கள் இருக்குல்ல, அதுல சில சுறாக்களுக்கு மட்டும் இரவு நேரத்துல ஜொலிக்கிற திறன் இருக்காங்க. இந்த கரண்ட் ஷாக் அடிக்கிற மீன்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களே, அதெல்லாம் சின்ன சின்ன உதாரணங்கள்னு சொல்லலாம். இது போல கடல்வாழ் உயிரினங்கள் சார்ந்து நீங்க படிக்க ஆரம்பிச்சீங்க, ஆச்சரியத்துல தலைச்சே போடுவீங்க. அப்படி இருக்க ஒரு ஒரு யூனிக்கான ஃபீச்சர்ஸும். கடல்ல டிராஃபிக் அதிகரிக்கும் போது, அதாவது நிறைய உயிரினங்கள் அங்க அங்கன்னு போயிட்டே இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடமே ஃபுல்லாக ஒரு மாதிரி டிராஃபிக் ஜாம் மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் விலங்குகளுக்கு வழி விடணும்னு தோணுமா என்ன? மனுஷங்க வழி விடுவோல, ஒருத்தவங்க போறான்னா நின்றுட்டு அவங்கள போக போல, அது போல பண்ற ஒரே ஒரு உயிரினம் என்ன தெரியுமா? அலிகேட்டர்ஸ். அது மட்டும்தான் மற்ற உயிரினங்கள் அதிகமாக ஒரு இடத்துல போகுதுன்னா வழி விட்டு நிற்குமா ஒதுங்கி. இது போல பண்பு இருக்கு. இந்த பாட்டில் நோட்ஸ் டால்ஃபின் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது என்ன யூனிக்கான ஃபீச்சர்னா, ஒரு மீனுக்கு இன்னொரு மீன் பேர் வச்சுக்குமாங்க. டால்ஃபின்ஸ் எந்த அளவுக்கு மனுஷனை மாதிரி யோசிக்கன்ற திறன் கண்டிப்பாக ஒன்று தெரிஞ்சிருக்கும். அதுவும் இந்த பாட்டில் நோட்ஸ் டால்ஃபின் பார்த்தீங்கன்னா விசில்ல ஒரு மாதிரி விசில் சத்தம் மாதிரி கேட்கும் மாதிரி அந்த எழுப்புறது, இதன் மூலமாகவும் பிற சத்தங்கள் மூலமாகவும் பேர் வச்சு அந்த பேரை சொல்ல ஒரு ஒரு மீனும் அழைச்சிக்குமா. இந்த யூனிக்கான ஃபீச்சர் ஆய்வாளர்கள் ஒரு மாதிரி மெய் சிலிர்ப்போடவே ஷேர் பண்ணுறாங்க. அப்புறம் அந்த நட்சத்திர மீன் இருக்குல்ல, இதோட கை முனையில தான் கண்களே இருக்குமா. அந்த கண்கள் எல்லாமே ஒரே இடத்த ஒரே நேரத்தில் ஃபோக்கஸ்டாக பார்க்குற திறனும் இதுக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இதுக்கு எங்கே என்ன உறுப்பு இருக்குன்றது கண்டுபிடிக்கிறதே கஷ்டம். ஆனால் ஆய்வாளர்கள் இது வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்காங்க. காண்டாமிருகம் இருக்குல்ல, இதோட தோலை பார்த்தீங்கன்னா எந்த புல்லட்டும் தொலைக்க முடியாது, அவ்வளோ ஒரு மாதிரி ஸ்டெப் ஸ்ட்ராங்காக இருக்கும் அதுன்னு சொல்லிட்டு அதோட கொம்புகள் இருக்குல்ல, இதை பற்றி வித்தியாசமாக பேசுவாங்க. அந்த கொம்பு இதால் ஆயிருக்கும் அதால் ஆயிருக்கும், அதான் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்ட்டு. ஆக்சுவலாக உண்மை என்ன தெரியுமா? அதோட ரோமங்கள் இருக்குல்ல, முடி, இதனால் ஆனதுதான் அந்த காண்டாமிருகத்தோட கொம்பு. ஆனால் நம்ம பார்க்குறப்ப இந்த மாடுகளோட கொம்புகள் இருக்குல்ல, அதோட கனெக்ட் பண்ணி நாம பேச ஆரம்பிச்சிடுறோம். கம்பளி பூச்சி இருக்குல்ல, தசைகள் சார்ந்து ஒரு குட்டி உயிரினத்தை நீங்கள் கை காட்டணும்னா இதைத்தான் காட்டணும். கிட்டத்தட்ட நான்காயிரம் தசைகள் இருக்காங்க ஒரு கம்பளி பூச்சியில். அதுவும் அதோட தலை இருக்குல்ல, அதில் மட்டுமே இரநூத்தம்பது தசைகள் இருக்கான்.
சில சிலந்தி வகைகள் பார்த்தீங்கன்னா சாப்பிடாமையே ரெண்டு வருஷங்கள் வரைக்கும் உயிர் வாழுமா. நம்மளாம் யோசிச்சு பாருங்க, அதை யோசிச்சு பாருங்க, ரெண்டு வருஷம் வரைக்கும் சாப்பிடாம உயிர் வாழுன்றாங்க. இந்த ஈமு கோழி ஸ்கேமுக்கு பேர் போன கோழியாக நம்ம ஊரில் மாறிச்சு. ஆனால் உலக அளவில் ஆய்வாளர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா பின்னோக்கி நடக்க முடியாத ஒரு இனம்னு எடுத்துக்கிட்டா இந்த ஈமு கோழியை சொல்கிறாங்க. அதோட கால் அமைப்பு இருக்குல்ல, அது முன்னோக்கி நடக்கிற மாதிரி மட்டும்தான் இருக்கும், அதால் பின்னோக்கி நடக்கவே முடியாதான். முதல்ல இருக்குல்ல, அதோட நாக்கை தனியாக அசைச்சு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்க வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதோட மேல் வாய்த்தாடை இருக்குல்ல, அதோடு இணைஞ்சபடி, அதாவது நாக்கு இருக்கும் அந்த ஸ்ட்ரக்சர். ஸோ அந்த மேல் வாய்த்தாடை அசையும் பார்த்தீங்களா, அது கூட சேர்த்து தான் நாக்கும் அசைஞ்சுக்கிட்டு இருக்கு. பின்னோக்கி பறக்கிற பறவை கேள்விப்பட்டிருக்கீங்களா? உலகத்திலே ஒன்றே ஒன்று தாங்க இருக்கு. அந்த பறவை இனத்துக்கு பேர் ஹம்மிங் பேர்டுன்னு சொல்லுவாங்க. வினாடிக்கு இருபது முறை அதால் சிறகடிக்க முடியும். நம்மளால அது எந்த அளவுக்கு சிறகடின்னு பார்க்க கூட முடியாது, அவ்வளோ ஸ்பீடாக நடந்துக்கிட்டு இருக்கோம். பின்னோக்கி பறக்கும். ஃப்ளமிங்கோ இருக்குல்ல, இந்த பறவைக்கு ஒரு யூனிக்கான விஷயம் இருக்கு. இப்போ மற்ற பறவைகளை தலையை தூக்கி சாப்பிட்றத பார்த்துருப்பீங்க. ஆனால் தலையை மேலே தூக்கி நேராக பார்த்து சாப்பிட முடியாத ஒரே ஒரு பறவை இனம்னா அது இந்த ஃப்ளமிங்கோ இனங்கள் மட்டும்தான். நெருப்பு கோழி இருக்குல்ல, அதோட கண்ணை கவனிச்சிருக்கீங்களா? ஆக்சுவலாக அதோட மூளையை விட கண்கள் ரொம்ப பெருசாங்க, அவ்வளோ பெருசு இருக்கும். டீரெக்ஸ் இருக்குல்ல, இந்த டைனோசர்ஸ்ல நிறைய வகைகள் இருக்குல்ல, முக்கியமான வகை டீரெக்ஸ் வகை. இந்த டீரெக்ஸ் வகை டைனோசரோட உருவ தோற்றம் இருக்கு பாருங்க, அது கோழி, இந்த நெருப்பு கோழிலாம் இருக்குல்ல, அதோட உருவ தோற்றத்தோட தான் பெரும்பாலும் மேட்ச் ஆகுதாங்க. நாம டைனோசர்னாலே பயந்து பார்ப்போம், ஆனால் அந்த கோழி நெருப்பு கோழி எப்படி பார்ப்போம்? ஆனால் எந்த அளவுக்கு கான்ட்ராஸ்டாக நம்ம பார்த்தாலும் ஆய்வாளர்கள் இப்பேற்பட்ட கனெக்டை கொடுக்குறாங்க. கிளவுன் ஃபிஷ் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஃபிஷ்ஷு. இந்த ஃபிஷ்ஷில் ரொம்ப யூனிக்கான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிறக்கும் போது எல்லா க்ளவுன் ஃபிஷ்ஷும் ஆணா மட்டும்தான் பிறக்குமாங்க. அதோட சூழலுக்கு ஏற்ற மாதிரி பெண்ணா மாறிடுமா சில ஃபிஷ்லாம். இது போல விஷயம் நம்ம பெருசாக கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். க்ளவுன் ஃபிஷ்ல அந்த ஃபீச்சர்ஸ் இருக்கு. கடற்குதிரை, தலைவனை பற்றி சொல்லணும்னா வாழ்நாள் முழுக்க உடலுறவு வச்சுக்கிட்டே இருக்க ஒரு உயிரினம்னா இதை சொல்றாங்க. எந்த அளவுக்கு இன்டென்ஸ்னா, பயணம் செய்யணும் இப்போ உயிரினங்கள்லாம் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போவோம் பார்த்தீங்களா, அந்த பயணத்தினப்ப கூட இந்த கடற்குதிரைகள் உடலுறவு செஞ்சுட்டே இருக்குமா அதோட இனம் சார்ந்து. பெங்குயின் இருக்குல்ல, அதுக்கு காதை பார்க்கவே முடியாதுல்ல. இதனால பல பேர் நினச்சிட்டு இருக்கிறது அதால் எதுவுமே கேட்க முடியாதுப்பா, லிசன் பண்ண முடியாதுப்பா அப்படின்னு. ஆக்சுவலாக அதால் ஷார்ப்பாக கவனிக்க முடியும். இந்த பெங்குவினுக்கு ஷார்ப்பாக கவனிக்கிற திறன் இருக்குல்ல, அது ரொம்பவே இருக்காங்க. மற்ற உயிரினங்களோட கம்பேர் பண்ணுறப்ப வெளிப்புற காதை நம்மளால பார்க்க முடியாது, பட் உள்ளார அதனால் தெளிவாக லிசன் பண்ண முடியுமா. பாண்டா கரடி இருக்குல்ல, அதுக்கான யூனிக்கான ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா, இப்போ மற்ற உயிரினங்கள்லாம் ஓய்வெடுக்க ஒரு இடம்னு ஒன்று தேடும் தூங்குறதுக்கு. ஆனால் அந்த பாண்டா கரடியை பொறுத்த வரைக்கும் அதை சோம்பேறித்தனம்னு சொல்கிறதா என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல. ஏதாவது இடம் ஒன்று கிடைச்சா போதும், அவ்வளோதான். அது இருக்கிற இடமே சொல்கிறேன், எங்கே கிடைச்சாலும் போதும், உடனே படுத்து தூங்கிடுமா. படுக்கிறதுக்கு ஓய்வு எடுக்கிறதுன்னு தனியாக ஒரு இடத்த தேடாத உயிரினமா இந்த உயிரினத்தை சொல்கிறாங்க. மக்களே, இந்த உயிரினங்களோட ஒவ்வொரு தகவல்களும் கண்டிப்பாக உங்களுக்கு புதுசாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசில் ஒரே ஒரு வினா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுல எந்த உயிரினமா நீங்க ஒரு நாள் வாழணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க? உங்களோட பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.